முப்பத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். சுப்பிரமணியன், வணக்கம். ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பணியிட மாற்றமானது வழங்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நாற்பத்தெட்டு காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக பதினேழு காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. பதவி உயர்வு பெற்ற அதிகாரிகளுக்கு பணி இடங்களையும் ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு டிஐஜியாக திருநாவுக்கரசு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் முதல்வர் பாதுகாப்பு பிரிவு எஸ்பியாக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அவர் பணியாற்றி வந்தார். அவருக்கு பதவி உயர்வு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. டிஐஜியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தது. பதவி உயர்வு பெற்ற அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல பதினேழு காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கும் பணியிடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்ச்சந்திரன் ஏடிஜிபியாக பதவி உயர்வு பெற்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு ஏடிஜிபியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே ஐஜியாக அதே பிரிவில் பணியாற்றி வந்தார். அந்த பிரிவில் ஏடிஜிபியாக அப்கிரேட் செய்து அந்த பொறுப்பை அந்தஸ்தை அப்கிரேட் செய்து ஏடிஜிபியாக பொறுப்பு வகிக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஜெயஸ்ரீ ஐஜியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தது. அவர் ஆபரேஷன்ஸ், அதாவது காவல்துறையுடைய செயலாக்க பிரிவு ஆபரேஷன்ஸ் உடைய ஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சாமுண்டீஸ்வரி தமிழக காவல்துறை தலைமையகத்துடைய டிஐஜியாக பணியாற்றி வந்தார். அவருக்கு ஐஜியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தது. அவர் மனித உரிமை ஆணையம் மற்றும் சமூக நீதி பிரிவுடைய ஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். லட்சுமி ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவுடைய டிஐஜியாக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அவர் பணியாற்றி வந்திருக்கிறார். அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ஐஜியாக ஆயுதப்படை பிரிவுடைய ஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ராஜேஸ்வரி சேலம் சரக டிஐஜியாக பணியாற்றி வந்தார். அவருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தது. அவர் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்துடைய ஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ராஜேந்திரன், அதாவது ராஜேந்திரன் உளவுத்துறையுடைய டிஐஜியாக பணியாற்றி வந்தார். அவர் சென்னை சென்னை ஆவடி காவல காவல் ஆணையரகத்துடைய தலைமையக அடிஷனல் கமிஷனர் கூடுதல் ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். முத்துசாமி வேலூர் சரக டிஐஜியாக பணியாற்றி வந்தார். அவருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டு போலீஸ் அகாடமி ஊனமாஞ்சி வண்டலூரில் இருக்கக்கூடிய போலீஸ் அகாடமியுடைய ஐஜியாக அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல மயில் வாகனம் சென்னை போக்குவரத்து காவல்துறையுடைய தெற்கு மண்டல இணை பணியாற்றி வந்தார். அவருக்கு இடமாற்றம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பதவி உயர்வும் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அமலாக்க பிரிவு, அதாவது மதுவிலக்கு அமலாக்க பிரிவுடைய ஐஜியாக அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஐஜியாக இருந்த மல்லிகா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் போக்குவரத்து போலீஸ் மற்றும் சாலை பாதுகாப்பு பிரிவுடைய ஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். வெண்மதி பதவி உயர்வு பெற்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு டிஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சரோஜ்குமார் தாக்கூர் கிருஷ்ணகிரி எஸ்பியாக நீண்ட நாட்கள் பணியாற்றி வந்தார். அவருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் வேலூர் சரக டிஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மகேஷ்குமார் சென்னை போக்குவரத்து தெற்கு பிரிவுடைய துணை ஆணையராக பணியாற்றி வந்தார். அவருக்கு இணை ஆணையராக அதே சென்னை போக்குவரத்து காவல்துறையை தெற்கு மண்டலுடைய இணை ஆணையராக பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது இதே போல மொத்தம் நாற்பத்தி எட்டு காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் பணியிடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தலை மையமாக வைத்தும் இந்த பணியிட மாற்றம் என்பது வழங்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னும் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் என்பது அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில்வே டிஐஜியாக ராமர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் குற்றப்பிரிவு சிபிசிஐடி பிரிவில் செயல்பட்டு வரக்கூடிய குற்றப்பிரிவு ஐஜியாக ராதிகா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் பயிற்சி கல்லூரி ஐஜியாக ஜெயகௌரி இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை தமிழ்நாடு காவல் தாம்பரம் காவல் ஆணையகத்துடைய தலைமையக அடிஷனல் கமிஷனராக மகேஸ்வரி இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆவடி காவல் ஆணையரக இணை ஆணையராக பணியாற்றி வந்த விஜயகுமார் சென்னை காவல்துறை மேற்கு மண்டல இணை ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். திஷா மிசைல் டெக்னிக்கல் தொழில்நுட்ப பிரிவில் பணியாற்றி வந்த திஷா மிசைலுக்கு விழுப்புரம் சரக டிஐஜியாக இடமாற்றம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் டிஐஜியாக இருந்த ஜியா உல்ஹக் தஞ்சாவூர் சரக டிஐஜியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மொத்தம் நாற்பத்தி எட்டு அதிகாரிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஏடிஜிபியில் இருந்து எஸ்பி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த இடமாற்றம் என்பது வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். தமிழ்நாட்டில் முப்பத்து இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐபிஎஸ் அதிகாரிகள் பதினேழு பேருக்கு பதவி உயர்வும் அளித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
சென்னை மேற்கு பகுதி இணை ஆணையராக விஜயகுமார் ஐபிஎஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மொத்தம் நாற்பத்தி எட்டு காவல்துறை அதிகாரிகளை மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் முப்பத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்தும் தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. விருதுநகர் மாவட்ட எஸ்பியாக ஃபெரோஸ்கான் அப்துல்லா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பியாக சந்தீஷ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் முப்பத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பணி உயர்வும் அளித்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.